வணக்கம், நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து உடனே சப்ஸ்கிரைப் ஷேர் செய்து நமது பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். நீங்கள் அடிக்கடி UPI பயன்படுத்துபவரா? ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் UPI விதிகளில் புதிய மாற்றம். UPI தொடர்பான ரிசர்வ் வங்கியின் புதிய விதிகள் அமலுக்கு வந்துள்ளது. இரட்டிப்பாகும் பணப்பரிவர்த்தனை வரம்பு. UPI தொடர்பான புதிய விதிகள் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அமலுக்கு வந்துள்ளது. இந்த புதிய விதிகளுக்கு இந்திய ரிசர்வ் வங்கி ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த மாற்றங்கள் UPI பயன்படுத்துபவர்களுக்கு அதிக நன்மைகள் தரவுள்ளன. Unified Payments Interface புதிய UPI விதிகள் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி இந்திய ரிசர்வ் வங்கி UPI பரிவர்த்தனை மற்றும் வாலெட் மூலம் பணம் செலுத்துவதற்கான வரம்பை அதிகரித்துள்ளது. ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அமலாகியுள்ள புதிய விதிகளின்படி U P I one two three pay பயன்படுத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு பதிலாக பத்தாயிரம் ரூபாய் வரை பரிவர்த்தனை செய்து கொள்ள முடியும். மேலும் கூகுள் பே, Phonepe, Paytm போன்ற பண பரிவர்த்தனை ஆப்களின் மூலம் UPI பயன்படுத்தி மக்கள் எளிதாக பண பரிவர்த்தனைகளை செய்து கொள்ள முடியும். சரி, U P I one two three pay என்பது என்ன? இந்த முறையில் பயனர்கள் இன்டர்நெட் இணைப்பு இல்லாமல் பணம் செலுத்த முடியும். ஆனால் இந்த முறையில் செய்யப்படும் பணப்பரிவர்த்தனைகளை ரிசர்வ் வங்கி கட்டுப்படுத்தியுள்ளது. ஆனால் இந்த புதிய விதியை முழுவதுமாக பயன்படுத்த குறிப்பிட்ட வாலெட் கேஒய்சி நடைமுறையை முடித்திருக்க வேண்டும். மேலும் வாலெட்டுடன் ஆப் இணைக்க வேண்டும். வாலெட்டில் இருந்து UPI மூலம் பணம் செலுத்தும் போது முதலில் பணம் செலுத்துவதற்கு ஒப்புதல் வழங்கப்படும். பிறகு UPI செயலிக்கான அணுகலை பெற முடியும். அதேபோல UPI மூலம் பணம் செலுத்த ஓடிபி அவசியம் என்ற விதியை National Payment Corporation of India N P C ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அமல்படுத்தியுள்ளது. டிஜிட்டல் மோசடிகள் அதிகரித்து வருவதால் மக்களின் பணத்தை பாதுகாப்பாக வைத்திருக்க இந்த விதிகளை ரிசர்வ் வங்கி கொண்டு வந்துள்ளது. U P I one two three pay பரிவர்த்தனைகளை தேசிய Payments Corporation of India N P C I இதனை நிர்வகிக்கிறது. UPI ஒன் டூ த்ரீயில் பணம் செலுத்துபவர்களுக்கு நான்கு பேமெண்ட் ஆப்ஷன்கள் வழங்கப்படுகின்றன. ஐவிஆர் எண், கால் அழைப்புகள், ஓஏ மற்றும் ஒலி அடிப்படையிலான தொழில்நுட்பம் பயன்பாட்டில் உள்ளது. இதனுடன் இனி ஓடிபி அடிப்படையிலான சேவையும் சேர்க்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கியின் இந்த புதிய விதிகள் மூலம் மக்கள் அதிக பணத்தை அனுப்பிக் கொள்ளலாம். இதனால் நேரமும் மிச்சமாகும், அதே சமயம் பணமும் பாதுகாப்பாக சென்று சேரும். U I P one two three pay சேவையை இணையம் இல்லாமல் பயன்படுத்திக் கொள்ளலாம். எனவே அதிக பாதுகாப்பு அம்சங்கள் இடம்பெறுகின்றன. கீபேட் Feature phone வைத்திருப்பவர்கள் ஐவிஆர் மூலம் UPI பரிவர்த்தனைகளை செய்ய பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஒன்று ஆறு மூன்று ஆறு ஆறு ஆறு, பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஒன்று ஆறு மூன்று ஐந்து எட்டு ஒன்று, ஆறு மூன்று ஆறு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆகிய தொலைபேசி எண்களில் அழைத்து உங்கள் UPI ஐடியை சரிபார்க்க வேண்டும். அழைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி பரிவர்த்தனையை நிறைவு செய்யலாம். தற்போது இந்தியாவில் நான்கு கோடி கீபேட் Feature phone பயனர்கள் உள்ளனர். இந்த சூழ்நிலையில் அவர்கள் U P I one two three pay முறையின் மூலம் அதிக வசதியை பெறப்போகிறார்கள். மிகவும் குறிப்பிடத்தக்கது. இணைந்திருங்கள் naamtv முன்னூற்று அறுபத்தைந்து உடன். மேலும் ஒரு சிறப்பு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் naamtv முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.